அன்பான்மா அன்பான விவசாய உறவுகள் அனைவருக்கும் வணக்கங்க. வாங்க லைவுக்கு வந்துங்க, விவசாயத்துக்காக சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளை. நம்ம இடத்துல இன்றைக்கி வந்து கரண்ட் இல்லை. ரெகுலராகவே ஈவினிங் கரண்ட் இல்லாமல் போயிடுது. சுற்றி இருக்கவங்களுக்கு கரண்ட் இருக்குது, நம்ம இல்லாமல் போயிடுது. சோலாரில் தான் ஒரு லைட் எரியுது உறவுகளை. வாங்க விவசாயத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். லைவில் வர உறவுகளுக்காக நன்றி. கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளை. வாங்க லைவில் வரும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. வாங்க கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், விவசாயத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணாத உறவுகள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்க அன்பு உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க ப்ளீஸ் உறவுகளே. யாரோ ஒரு உறவு வந்திருக்கீங்க, வாங்க கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மேலும் மேலும் சப்போர்ட் பண்ணுங்கள் அன்பு உறவுகளே. வாங்க இருக்கீங்க யாருன்னு சொல்லலாம், சொல்கிறீங்களா? அன்பு உறவுகளுக்கு லைக் போட்டவங்களுக்கு மிகவும் நன்றி உறவுகளே. லைவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் அன்பு உறவுகள். யார் லைக் போட்டிருக்கீங்கன்னு சொல் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள் அன்பு உறவுகளே. அன்பு உறவுகள் தமிழ் கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளே. யாரோ ஹார்ட் அனுப்பிச்சிருக்கீங்க, வாங்க விவசாயத்துக்கான இது உள்ளங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் பேர் தமிழில் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளே. ஏதோ பேபி ஃபோட்டோ வச்சுருக்கீங்க. அன்பு உறவுகள் லைக் போடாத உறவுகள் லைக் போட்டுக்கங்க. விவசாயத்துக்காக மேலும் மேலும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஒம்பது பேர் லைவில் இருக்கீங்க உறவுகளை, கமெண்ட் பண்ணுங்கள். விவசாயத்துக்காக உங்களோட ஆதரவு கொடுங்க. கரண்ட் இல்லை உறவுகளை, யாரும் தப்பாக நினச்சிக்கிற வேணாம். கரண்ட் இல்லாதனால அப்படி இருட்டாக இருக்குது. நம்மளுக்கு எப்பயுமே சாயந்தரம் கரண்ட் இருக்காது.
உழைப்பாளியின் வணக்கம் சொல்லியிருக்கீங்க. அன்பு உறவுகளை, உழைப்பாளியின் வண வணக்கம் சொல்கிறவர் உங்கள் பேர் சொல்லுங்கள், உங்கள் ஊர் சொல்லுங்கள். அன்பு உறவை அன்பு உறவுகள் லைக் லைவில் இருக்கும் உறவுகள் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்க பேர் ஆதரவு கொடுங்க உறவுகளை, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கலியுத கதுரவி வாங்க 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 அன்பு உறவுகளை வாங்க. அனைவரும் சாப்பிட்டீங்களா? உழைப்பாளியின் வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள். ஹாய் சொல்லியிருக்கீங்க, வாங்க உங்கள் பேர் சொல்லுங்கள். அன்பு உறவுகளை சாப்பிட்டீங்களா என்றன்னு சொல்லுங்கள். லைவில் வந்திருக்கும் உறவுகள், நம்ம புது நம்ம புதுசாக நம்ம லைவை வந்து பார்க்குறவங்க வந்து சஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகளை. லைக் போடாத உறவுகள் லைக் பண்ணிக்கோங்க. அஞ்சு பேர் லைவில் இருக்கீங்க. கொஞ்சம் அன்பு உறவுகளை கொஞ்சம் தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுக்கு இங்கிலீஷ் படிக்க தெரியாது. உம் நல் உள் உள் உணர்வுகள் பெற எனது வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி அண்ணா. வாங்க. உணர்வே கடவுள். கண்டிப்பாக அண்ணா, ஆமாம் சொல்லியிருக்கீங்க. எனக்கு இப்படி கமெண்ட் போடுறதுக்காக ரொம்ப நன்றி அண்ணா. லைவில் இருக்கும் உறவுகள் வாங்க கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கன்னியாகுமரி மாவட்டம்னு சொல்லியிருக்கீங்க. பேர் சொல்லுங்கள் அன்பு உறவை, உங்கள் பேர் சொல்லுங்கள் அண்ணா. நீங்கள் கமெண்ட் போடுறதுக்காக நன்றி. நல்ல கமெண்ட் போட்டிருக்கீங்க. வணக்கம், பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் அட்வான்ஸ் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நானே சொல்ல நினச்சேன். வணக்கம், பொங்கல் நல்வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கீங்க. உங்கள் பேர் உங்கள் ஊர் சொல்லுங்கள் உறவுகளை. லைவில் இருக்கும் உறவுகள் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் போட்டீங்கன்னா டன் ஃபோ இது அனுப்புங்க உறவுகளை. பாபு பாபு கன்னியாகுமரி மாவட்டம். ஓகே பாபு, மே மேலும் மேலும் நம்ம விவசாயத்துக்காக சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க பாபு. கலியூ கதர் கது ரவி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி பாபு, நீங்கள் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. நம்ம சேனல் போய் சப்ஸ்கிரைப் பண்ணி ரொம்ப நன்றி பாபு. கார்த்திகேயன் சீர்காழிவு சீர்காழி Karthikeyan Sirkazhi Sirkazhi okay okay அன்பு உறவு வாங்க. கார்த்திகேயன் வாங்க. லைக் போட்டு விட்டேன். கண்டிப்பாக அன்பு உறவுகளே, லைக் போட்டவங்களுக்காக நன்றி. நம்ம லைவை பார்த்து சப்போர்ட் பண்ணுற உறவுகள் மிகவும் நன்றி. கார்த்திகேயன் சீர்கழிவு வாங்க. என்ன கமெண்ட்டை அழிச்சிட்டிங்க அன்பு உறவுகளை, வாங்க கமெண்ட் பண்ணுங்க. கார்த்திகேயன் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி. இப்போதான் உறவுகளை கரெக்டாக கமெண்ட் போட்டிருக்கீங்க, ரொம்ப நன்றி. இருந்தாலும் நான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி படிச்சுக்கிறேன். குளச்சல் பாபு பத்து அந்த சேனல் எனக்கு குளிர்ந்தது. அனைத்து உறவுகளுக்கும் அட்வான்ஸ் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அன்பு உறவுகளை பாபு அனைத்து அனைத்து உறவுகளுக்கும் அட்வான்ஸ் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க, கேட்டுக்குங்க. உங்களுடைய மாவட்டம் எது? என்னுடைய மாவட்டம் மதுரை மாவட்டத்துக்கு பக்கத்தில் நான் செல்லம்பட்டியில் விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன். உறவுகளை மேலும் மேலும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு விவசாயத்துக்காக பேர் ஆதரவு கொடுங்க உறவுகளை. ஒரு விவசாயியின் வெற்றி உங்கள் கையில் இருக்குது. பாபு அண்ணா பேசலாம், நீங்கள் எதுனாலும் கேளுங்க, நான் எதுனாலும் சொல்கிறேன். கார்த்திகேயன் லைவில் இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க நம்ம சேனலுக்காக. கார்த்திகேயன் நீங்கள் ஆல்ரெடி நம்ம சேனலுக்கு வந்தவங்களா என்னன்னு சொல்லுங்கள். கார்த்திகேயன் சூர்யா வாங்க. உங்கள் ப்ரொஃபைலில் உங்கள் ஃபோட்டோ வைங்க சூர்யா. ஹாய் சொல்லியிருக்கீங்க, வாங்க சூர்யா. மதுரை சிங்கத்துக்கு வணக்கம். ரொம்ப நன்றி அண்ணா. வாங்க வாங்க பாபு அண்ணா, மதுரை சிங்கத்துக்கு வணக்கம் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி அண்ணா. அண்ணா நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க பாபு அண்ணா? சூர்யா சாப்பிட்டீங்களா? ஒம்பது மணிக்கு தான் சூர்யா சாப்பிடுவீங்களோ? சாரி. எப்படி போயிட்டுருக்கு படிப்பெல்லாம்? சிஸ்டர் நல்லா படிக்கிறாங்களா? வீட்டிலலாம் கேட்டால் சொல்லுங்கள். ஃபோட்டோ வைக்கிறேன்னு சொல்கிறீங்க, கண்டிப்பாக வீடியோவாவது போடலைன்னா உங்கள் ஃபோட்டோவாவது வைங்க சூர்யா, நாங்கள் பார்த்துக்குறோம். ஏதோ ஒரு இடையில நாங்கள் ஏதோ உங்கள் ஊருக்கு வந்துட்டால் கூட சாப்பிட்டீங்களா ப்ரோன்னு கேட்டீங்க. இனிமேல் தான் ப்ரோ சாப்பிட்டுட்டு இருக்கேன். வீட்டில் சமைச்சிட்ருக்காங்க. இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. வீட்டில் பெயிண்ட் அடிச்சிட்டு இருந்தாங்க. அண்ணன் இறந்து ஒரு வருஷம் ஆக போகுது. அதனால் ஒரு வருஷம் ஆகிறதுனால வெள்ளை அடிக்கணும்னு சொல்லியிருந்தாங்க, அதுக்கு அடிச்சிட்டு இருக்காங்க.
நாட்டின் முதுகு கொழுப்பு விவசாயம். இந்த விவசாய தொழில் செய்யும் சகோதரருக்கு என் வணக்கங்கள் மீண்டும் ஒரு முறை. ரொம்ப நன்றி அண்ணா. நீங்கள் சொல்கிறது ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது பாபு அண்ணா. நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்கன்னு கொஞ்சம் சொல்லுங்கள் பாபு அண்ணா. ஓகே ப்ரோ சொல்லியிருக்கீங்க. ஃபோட்டோ வைங்க சூர்யா. அதான் வேற ஒன்றும் இல்லை சொல்கிறதுக்கு. உறவுகளே தயவு செய்து கொஞ்சம் தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க என்ன ஏதுன்னு கொஞ்சம் உங்கள் கமெண்ட் எனக்கு புரியலை. தயவுசெய்து கொஞ்சம் தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளே. லைக் பண்ணாத உறவுகள் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்க உறவுகள் விவசாயத்துக்காக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகளை. மேலப்பட்டி சூர்யா உங்களை பற்றி சொன்னார் ப்ரோ. ஆமாம் சூர்யா, நான் பார்த்தேன் லைவ்ல நீங்கள் பேசிகிட்டு இருந்ததை. அவனுக்கு வந்து என்னை வந்து பிளாக் பண்ணிட்டேன் என்னோடய ஐடியை. நான் கமெண்ட் பண்ணால் அவனுக்கு போகாது. ஆனால் அவன் பேசுகிறது நீங்கள் பேசுனதெல்லாம் பார்த்தேன். துளசி ப்ரோ கூட நீங்கள் இதில் பேசுவீங்களா இன்ஸ்டாலன்னு கேட்டிருந்தீங்க. அவன் பேசுவேன், நீங்களும் உங்கள் நம்பர் கொடுங்க சூர்யா பேசுவோன்னு சொன்னேன். நான் அதெல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தேன். அந்த லைவை வாட்ச் பண்ணிட்டு தான் இருந்தேன் சூர்யா. நாட்டின் முதுகு எலும்பு என்று குறிப்பிட்ட இருந்தேன். கண்டிப்பாக விவசாயம் தான் முதுகெலும்பு அன்பு பாபு அண்ணா. நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க பாபு அண்ணா? கன்னியாகுமரி மாவட்டம் பாபு அண்ணா. நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க கொஞ்சம் சொல்லுங்கள். அப்போ தான் உங்களை அடுத்த முறை லைவ் வரும்போது நான் கண்டிப்பாக கரெக்டாக நீங்கள் உங்கள் பேபி பிக்சரோடு உங்கள் லைவ் வந்த உடனே பாபு அண்ணா கன்னியாகுமரி மாவட்டம் கரெக்டாக சொல்லுவேன். நம்ம லைவுக்கு வர உறவுகளை நான் யாரையும் மறக்க மாட்டேன். மேலும் மேலும் சப்போர்ட் பண்ணுங்கள். நானும் ஒரு தொழிலாளி தான். தொழிலாளியான அனைத்து உறவுகளுக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். நானும் ஒரு தொழிலாளி தான். தொழிலாளிகளான இருக்கின்றேன். அனைத்து உறவுகளுக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். தொழிலாளி தான் பாபு அண்ணா. என்ன தொழில் பண்ணுறீங்க கொஞ்சம் சொல்லுங்கள். அன்பு உறவுகள் அந்த மூணு ட இதை பிடிச்சி ஒரு லைக் போடுங்க. இல்லை டபுள் டச் பண்ணி ஒரு லைக் போட்டு விவசாயத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகளை. லைவில் வந்து கமெண்ட் பண்ண அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி. சூர்யா பேசுங்க, லைவில் இருந்தால் பேசுங்க சூர்யா. பாபு அண்ணா பேசுங்க.
பாபு அண்ணா சாப்பிட்டீங்களா? கன்னியாகுமரி மாவட்டம் பாபு அண்ணா சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன். கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் கமெண்ட் வர லேட் ஆகும், தப்பாக நினச்சிக்கிற வேணாம். சூர்யா மதியம் என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்கள். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்? நாளைக்கு பொங்கல் வேறு, அதனால் இன்றைக்கி எதுவும் சாம்பார் எதுவும் போட்டாங்களா? இந்த குழந்தையோட முகம் என் தன் என்னுடைய அடையாளம். கண்டிப்பாக பாபு அண்ணா, இது உங்கள் குழந்தை தான் நினைக்கிறேன். அது உங்களோட அடையாளம் தான். எனக்கு பாபு அண்ணா கன்னியாகுமரி மாவட்டம் இந்த பாப்பா தான் வரும்னு எனக்கு தெரியும்ண்ணா. நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டுருக்கீங்க, ரொம்ப நன்றி பாபு அண்ணா. அப்படியே மேலும் மேலும் உங்கள் உறவுகள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக கூட இருக்கலாம், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள் பாபு அண்ணா. சூர்யா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? பாபு அண்ணா நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன், எதுவுமே பதில் சொல்லலை. வாங்க தவசி, லைவ் பார்த்துட்ருக்கீங்க போல, ஃபேமிலியோட பார்க்குறீங்களா என்னன்னு சொல்லுங்கள் தவசி. தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன ஃபேமிலியோட ரிலேட்டிவ் தான் தவசி பாண்டின்ற லைவில் வந்திருக்கவர். தவசி பாண்டி எங்கே இருக்கீங்க? ஹாய்ன்லாம் சொல்லியிருக்கீங்க, வேலை முடிஞ்சிருச்சா? பாபு அண்ணா சிறிது நேரம் ஆகும் சாப்பிடுவதற்குன்னு சொல்லியிருக்கீங்க. சரிங்க, நல்லபடியாக சாப்பிடுங்க. தொழில் என்ன தொழில் பண்ணுறேன்னு சொல்ல மாட்டேன்ட்டீங்க, தொழிலாளி தான் சொன்னீங்க. என்ன தொழில் போகிறீங்க? விவசாய வேலைக்கு போகிறீங்களா இல்லை இது கம்பெனி ஒர்க் போகிறீங்களா என்னன்னு சொல்லுங்கள் பாபு அண்ணா. தவசி லைவ்ல இருந்தால் தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள் தவசி. இல்லை, அது என்னுடைய பேத்தி புகைப்படம். ஓகே ஓகே பாபு அண்ணா, உங்களோட பேத்தியோட புகைப்படமா? அப்போ பேத்தி வச்சுக்கிட்டு நீங்கள் ஒன்றும் தொழிலாளியாக இருக்கீங்க, பரவாயில்ல பாபுண்ணா. இப்பயும் கூட உழைக்கணும்னு நினைக்கிறீங்களே. சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டேன், சப்ஸ்கிரைப் கமெண்ட் செய்து விட்டேன், பிறகுதான் லைக் வந்தேன். உன்னுடைய லைவ் எனக்கு பிடித்திருக்கு. ரொம்ப நன்றி பாபு அண்ணா. மேலும் மேலும் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் உறவுகள் யார் இருந்தாலும் நம்ம லைவுக்கு ப்ரமோட் பண்ணுங்கள்.
சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி பாபு அண்ணா. வேற எதுவும் கேட்குறதா கேளுங்க பாபு அண்ணா. தவசி லைவ்ல இருந்தால் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க தவசி. சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்க. ஃபேமிலியோட பார்க்குறீங்களா இல்லை நீங்களா பார்க்குறீங்களான்னு சொல்லுங்கள் தவசி. துளசி வாசம் மாறினாலும் துளசி வாசம் மாறினாலும் மாறும், இந்த தவசி வாக்கு மாறாது. ஐயோ, நான் கூட யோசிச்சு பார்க்கல பாபு அண்ணா. சரியான கமெண்ட் போடுறீங்க, சூப்பராக கமெண்ட் பண்ணுறீங்க. உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மேலும் மேலும் நம்ம லைவுக்கு அடிக்கடி வாங்க. நான் டெய்லி இப்படி ஒரு செவன் டு எயிட் ஓ கிளாக்குள்ளே தான் நம்ம லைவ் போடுவேன். அரை மணி நேரம் தான் போடுவேன், ரொம்ப நேரம்லாம் இழுக்க மாட்டேன். சண்டே சாட்டர்டே வந்து நல்லா லைவ் ரொம்ப நேரம் போகும் அண்ணா. நல்லா பேசுகிறீங்க பாபு அண்ணா, ரொம்ப thanks. எதிர்பார்க்கல இப்படி நல்லா பேசுறீங்கன்னு. தவசி லைவ்ல இருக்கீங்களா கேட்டேன், கமெண்ட்டே பண்ண மாட்டீங்க, சைலண்ட் வாட்ச் பண்ணுறீங்களா? இன்னும் வேலையில தான் இருக்கீங்களா தவசி? ஓகே, உங்கள் கமெண்ட் வர்றதுக்கு எனக்கு லேட் ஆகும், எதுவும் தப்பாக நினச்சிக்கிற வேணாம் தவசி. வேற யாரையும் வாட்ச் பண்ண விட்றாதீங்க என் கா என் லைவை. ஆமாம், என்னோட ரிலேட்டிவ் தான் தவசி, அதனால தான் கொஞ்சம் கூச்சமாக இருக்குது பேசுறதுக்கு. வேற யாரும் எதுவும் தப்பாக நினைக்க வேணாம். ப்ரோ என்ன ஸ்பெஷல்? சூர்யா சொல்லுங்கள், நீங்கள் தான் என்ன ஸ்பெஷல்னு. எங்கள் வீட்டில் இன்னைக்கு பெயிண்ட் அடிக்கிற வேலை இருந்துச்சு, அதனால நாங்கள் வெறும் மோர் சாப்பிட்டோம் தான் சாப்பிட்டோம். அதனால் நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? மதிய ஸ்பெஷல் என்ன உங்கள் வீட்டில்? எங்களுக்கு இந்த தடவை பொங்கல் இல்லை சூர்யா. நீங்கள் என்ன ஸ்பெஷல் சூர்யா? நாளைக்கு இன்னைக்குல என்ன ஸ்பெஷல்? தவசி நான் வண்டி என்ன எதுவும் லைவ் பார்க்க விட்டுறாதீங்க, வெக்கமாயிரும். நீங்களா பாருங்க தவசி. லைவுக்கு புதுசாக வந்திருக்கவங்க லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி விவசாயத்தை சப்போர்ட் பண்ணுங்க. லெமன் ரைஸ் என்ன சூர்யா சிம்பிளாக முடிச்சிட்டீங்க. நாளைக்கு என்ன பொங்கல் செலிப்ரேஷன் உங்கள் வீட்டில் எப்படி போயிட்டுருக்கு? எல்லா திங்ஸ் வாங்கிட்டாங்களா? நாளைக்கு வாசலில் பொங்கல் வச்சு ஒரு ஃபோட்டோ போடுங்க, வீடியோ போடுங்க. சும்மா நீங்கள் ஃபேஸ் காமிச்சு கூட வீடியோ போட வேணாம், ப்ரொஃபைலில் உங்கள் ஃபோட்டோ வச்சுருங்க. அப்புறம் ஃபேஸ் காமிச்சு வீடியோ போடாமல் பொங்கல் பொங்குறது மட்டும் வீடியோ போடுங்க. ஏதோ ஒரு வீடியோ இருந்தால் ஏதாவது ஒரு சின்ன சின்ன கமெண்ட் பண்ணுறவங்க கமெண்ட் பண்ணுவாங்க, விருப்பம் இருக்கவங்க. நீங்கள் சேனலாக போடணும்னு அவசியம் இல்லை, ஒரு வீடியோ போட்டு வைங்க.
தவசி வேறு எதுவும் சொல்கிறதா சொல்லுங்கள் தவசி. லைவை பற்றி எதுவும் சொல்கிறீங்களா? தவசி பாண்டி லைவை பற்றி எதுவும் சொல்கிறதா இருந்தால் சொல்லுங்கள் தவசி பாண்டி. பாபு அண்ணா லைவ்ல இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஹார்ட் மட்டும் போட்டிங்க, என்ன நீங்கள் நிறைய பேசுவீங்க. என்னப்பா வேலை முடிஞ்சான்னு கேட்டிருக்கீங்க. இல்லை தவசி பாண்டியன், ஹால் பெயிண்ட் அடிச்சிருக்கோம். அப்புறம் அந்த நீளமாக இருக்கும்ல அந்த இடத்துக்கு பெயிண்ட் அடிச்சிருக்கோம். அதுக்குள்ளாமே வேலை ஓஞ்சு போச்சு. நான் ஒருத்தனா தானே அடித்தேன், அதனால ஒன்றும் வேலை இருக்குது தவசி. வந்து பாருங்கள், ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா வந்து பாருங்கள். வேலையை முடிச்சு வரப்போ கூட வாங்க. எனக்கு வீடியோ போட இஷ்டம் இல்லை ப்ரோ, அதனால தான். ஓகே சூர்யா, ஒரு சில பேருக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கும், பரவாயில்ல. நீங்கள் போட இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா அப்படியே இருக்கேன். உங்கள் ஃபேஸ் மட்டும் வச்சு நாங்கள் பார்க்க விருப்பப்படுறதுனால தான் உங்கள் ஃபேஸ் வச்சு ப்ரொஃபைலில் ஒரு ப்ரொஃபைலை மட்டும் மாற்றி வச்சுருங்க. நீங்கள் வீடியோலாம் போட வேணாம், ஏன்னா போட்ட வீடியோவே அழிச்சிட்டிங்க. அதனால் பரவாயில்ல, போட விருப்பம் இல்லைன்னா போட வேணாம். லைவ் நிறைய பேர் வாட்ச் பண்ணுறீங்க, லைக் போடாமல் இருக்கீங்க. லைக் போடுங்க, டபுள் டச் பண்ணுங்கள், லைக் விழுந்துடும். பாபு அண்ணா என்ன பேச மாட்டீங்க, ஹார்ட்டை மட்டும் அனுப்பிட்டு அமைதியாக இருக்கீங்க. லைவ்ல பாபு அண்ணா இருந்தீங்கன்னா வாங்க பேசுங்க. இல்லை பாபு அண்ணா, யார் யாரோ ரெண்டு மூணு பேர் இங்கிலீஷில் கமெண்ட் பண்ணாங்க, அதுக்கப்புறம் காணா போயிட்டாங்க. ஆமாம் சூர்யா, ஃபோட்டோ உங்கள் ஃபோட்டோ மட்டும் உங்கள் ப்ரொஃபைலில் வைங்க, யூடியூப் ப்ரொஃபைலில் வைங்க. என்ன பாபு அண்ணா பாய் சொல்லியிருக்கீங்க, ஏதாவது கமெண்ட் பண்ணிட்டு போங்க. கிளம்பிட்டீங்களா? நாளைக்கு லைவ்ல சந்திக்கலாமா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு போங்க பாபு அண்ணா. எதுவும் பிஸியாக இருக்கீங்களா? கன்னியாகுமரி வந்தால் எங்களை சுற்றி காட்டுவீங்களா? கண்டிப்பாக நாங்கள் வரோம். கன்னியாகுமரி வந்தால் உங்களுக்கு உங்களை காண்டாக்ட் பண்ணுற இடையில நான் ஏதாவது லைவ்ல சொல்கிறேன் பாபு அண்ணா. கன்னியாகுமரி வந்தால். இன்றைய சூழ்நிலை இது, நாளை பார்ப்போம். Thank you. Okay Babu அண்ணா, நாளைக்கு பார்க்கலாம். கன்னியாகுமரி வந்தால் சுற்றி காமிப்பீங்களா?
ஓகே ஓகே பாபுண்ணா, சுற்றி காமிக்க முடியாது, நேராகவே காமிக்கிறேன். நான் கூட ஏதோ சரி கோவமா எடுத்துட்டீங்க போல. நான் மொதல் ரெண்டு லைன் படித்தோன்னே சுற்றி காமிக்க முடியாதுன்னொன்னே ஐயோ என்ன இப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு நினச்சேன். நேராகவே காமிக்கிறேன். ஓ சரி அண்ணா, நான் வந்தால் உங்களை எப்படியாவது தொடர்பு கொள்கிறேன், பேசுவோம். நீங்கள் அடிக்கடி லைவ் வாங்க அண்ணா, பாபு அண்ணா. ஓகே பாபு அண்ணா, வேலை இருந்தால் பாருங்கள். லைவ்ல யாருமே லைவ் வந்து பார்த்துட்டு வேலையை வேஸ்ட் பண்ணாதீங்க. அவங்கவுங்க வேலையை கரெக்டாக பாருங்கள். அப்புறம் நம்ம லைவை பார்த்து அவங்கவுங்க வேலையை கெடுத்துக்கூடாது. டைம் ஃப்ரீயாக இருக்கப்போ மட்டும் நம்ம லைவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் பாபு அண்ணா, பார்த்து போயிட்டு வாங்க. நாளைக்கு சந்திக்கலாம். சூர்யா லைவ்ல இருக்கீங்களா? தவசி பாண்டி இருக்கீங்களா லைவ்ல? லைவில் வந்திருக்கும் உறவுகள் லைக் பண்ணிக்கிங்க. விவசாய சேனலுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி மேலும் மேலும் சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளை. அன்பு உறவுகள் கமெண்ட் பண்ணுங்க. யார் யார் லைவ்ல இருக்கீங்க, உங்க பேர் ஊர் சொல்லுங்க உறவுகளை. லைவ்ல சைலண்ட் வாட்ச் பண்றது யாருன்னு தெரியல எனக்கு, கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. லைக் பண்ணாமல் இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்க. விவசாயத்துக்கு ஆதரவு கொடுங்க உறவுகளை. இன்னும் ஏழு நிமிஷம் தான் நம்ம லைவ் இருக்கும். யாரும் கமெண்ட் பண்ணுற உறவுகள் கமெண்ட் பண்ணுங்க. லைக் பண்ணாமல் இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்க உறவுகளை. உங்களுடைய ஷர்ட் வீடியோவை இன்று பார்க்கவும், ஷார்ட்ஸ் வீடியோவை இன்று பார்க்கவும் நான் கமெண்ட். ஓகே ஓகே, நான் பார்க்குறேன் பார்க்குறேன் கமெண்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக பாப்போம், நான் கமெண்ட் பண்ணுறேன். வேலை இருந்தால் பாருங்க. அங்கே மழை பெய்யுதா? இல்லை தவசி, நல்லா அதை என்ன சொல்கிறது, நிலா வெளிச்சம் அடிக்குது. ரெண்டு ரெண்டே ரெண்டு சாரல் விழுந்துச்சு, அதுக்கப்புறம் மழையே பெய்யலை தவசி. நல்ல நிலா வெளிச்சம் பட்ட பகல் போல் தெரியுது. சூப்பராக இருக்குது நிலா வெளிச்சம், அதுக்கு ஒன்றும் குறை இல்லை. எத்தனை மணிக்கு வருவீங்க? வர்றீங்களா வீட்டுக்கு என்னன்னு சொல்லுங்கள் தவசி. லைவில் வந்திருக்கும் உறவுகள் லைக் பண்ணி நம்ம விவசாய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளை. தவசி அங்கே மழை பெய்யுதா? சூர்யா லைவில் இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
காலையில் வரேன், மழை பெய்யுது இங்கே. ஓகே தவசி, காலையில் வாங்க. இது நாளைக்கு வேலை இருக்கா உங்களுக்கு? நாளைக்கு வீட்டில் வேலை இருக்கும்னு நினைக்கிறேன். மாட்டு பொங்கல்லாம் கொண்டாடுவீங்க நீங்கள். லைவில் சைலண்ட் வாட்ச் பண்ணுற உறவுகள் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிக்கிங்க. லைவுக்கு வந்திருக்க உறவுகள் லைக் பண்ணாத உறவுகள் லைக் பண்ணுங்கள். விவசாயத்துக்கு ஆதரவு கொடுங்க உறவுகளை. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மழை பெய்யுது, மழை பெய்யுது. என்னங்க தவசி கமெண்ட்டை போட்டோன்னே அழிச்சிட்டிங்க? படிச்சுட்டே. கொஞ்சம் கொஞ்சம் நெட்வொர்க் ப்ராப்ளம் ஆயிடுச்சு, ஒரு ஃபோன் வந்துருச்சு, அதனால் கட் ஆயிடுச்சு. கமெண்ட்டை மறுபடியும் போடுங்க. கமெண்ட் அழிச்சிருக்கீங்க தவசி, அதுக்கப்புறம் வரல எனக்கு. கமெண்ட் அழிச்சிருக்கீங்க தவசி, அதுக்கப்புறம் எனக்கு வரல. காலையில் வரேன்னு சொன்னதோட கமெண்ட் நிற்கிது. ஏய் போங்க கம்பெனி போ. லைவ்ல இருக்க உறவுகள் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஏய் கம்பெனி போ. உறவுகளே, ஒன்று மூணு நிமிஷம் தான் நம்ம லை லைவ்ல இருக்கேன் போகிறேன். லைவ் முடிச்சிருவேன். டெய்லி அரை மணி நேரம் தான் லைவு. லைவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மற்றவங்க மாரி ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம்லாம் போட போட முடியாது, நம்மளுக்கு வேலை இருக்கும். சைலண்ட் வாட்ச் பண்ணுற உறவுகள் தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்கள். சைலண்ட்டாக வாட்ச் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளே. கமெண்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் இது அடுத்த சேனலுக்கு போகாதீங்க. போனீங்கன்னா கமெண்ட் வராது, எரேஸ் ஆயிரும். நான் கமெண்ட் பண்ணுற படிக்கிற வரையும் வெயிட் பண்ணுங்கள்.
அவங்க தேவை இருந்தால் கூப்பிடுவாங்க. அவங்களாம் போய் சாமி கும்பிட்டு போகிறாங்க. ஆ, நான் எப்படி போவேன்? நான் போக மாட்டேன். ஓகே தவசி, வந்த உறவுகளுக்கு அனைவருக்கும் நன்றி. நான் லைவை முடிச்சுக்கிறேன். நாளைக்கு லைவ்ல சந்திப்போம். லைவ்க்கு வந்த உறவுகள் அனைவருக்கும் நன்றி. Thank you so much.